நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு கண்ணில் கருப்பு துணி கட்டி தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் ஏன், எதற்காக என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருந்தாலும் ஒன்றிய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு செய்ய வேண்டிய பணிகளிலே எதையுமே செய்யவில்லை. எந்த விதமான திட்டங்களையும் அறிவிக்கவில்லை. மாற்றுத்திறனாளிகளை கொடுமைப்படுத்துவதிலேயே குறியாக இருந்து கொண்டிருக்கிறது என்கின்ற அடிப்படையிலே டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி கண்ணில் கருப்பு துணி கட்டி தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் வேண்டுகோள் விடுத்ததன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடந்தது. இதில் மிக முக்கியமாக நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை, கிராமப்புற ஏழை மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய அளவில் பலனடையக்கூடிய நூறு நாள் வேலை திட்டம். இந்த நூறு நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை தொடர்ச்சியாக குறைத்து வருவது, வேலை நாட்களை குறைத்து வருவது, வேலை செய்த நாட்களுக்கான கூலியை உடனடியாக கொடுக்காமல் இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள் நேரடியாக கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளை மிக கடுமையாக பாதிக்கிறது. இரண்டாவதாக, இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தையும் தனியாருக்கு தாரை வார்த்ததன் விளைவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு துறையில் கிடைக்க வேண்டிய நான்கு சதவீத இடஒதுக்கீடு என்பது கிடைக்கப்பெறாமல் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு முழுவதுமாக பறிபோய் கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளும் தனியார் மயம் என்றால் ஏற்கனவே தமிழக அரசு இருபது நபர்களுக்கு மேல் பணியாற்றக்கூடிய அனைத்து இடங்களிலும் ஒரு மாற்றுத்திறனாளியை பணியில் அமர்த்த வேண்டும் என அரசாணை வெளியிட்டாலும் கூட அந்த அரசாணை எந்த இடத்திலும் அமல்படுத்தப்படாத சூழ்நிலையில் ஒன்றிய அரசாங்கமும் தன்னுடைய பங்கிற்கு மாற்றுத்திறனாளிகளை எப்படி வஞ்சிக்க வேண்டுமோ அப்படி வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வேலை வாய்ப்பு என்பது குறிப்பாக மத்திய அரசு பணிகளிலே படிப்படியாக குறைக்கப்பட்டு ஏன் முழுவதுமாக நீக்கப்பட்டு கூட வருகிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதே போல ரயில் பயண சலுகை என்பது மிக கடுமையாக்கப்பட்டு, முதல்ல railpass வாங்குறது ஈஸியாக வாங்கிட்டு நம்ம போயிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அவங்க அந்த ஆன்லைன் treinpass ஒன்றை கொண்டு வந்து அதன் மூலமாக மிக கடுமையாக பல்வேறு ஆவணங்களை கேட்குறாங்க. பிறந்த தேதிக்கு உண்டான ஆவணம், அவர்கள் இந்த இடத்துல தான் வசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஆவணம், இப்படி பல்வேறு ஆவணங்களை அவர்கள் கேட்கிறார்கள். இந்த ஆவணங்கள் முறையாக கொடுத்தாலும் அந்த railpass என்பது வர மறுக்கிறது, பலருக்கும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை என்பது இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மாற்றுத்திறனாளிக்காக ஒதுக்கப்பட்ட பெட்டிகளிலே மாற்றுத்திறனாளி அல்லாதவர்கள் ஆக்கிரமிப்பதும், மாற்றுத்திறனாளிகள் ஏறினால் அதை தட்டி கேட்டால் கொலை முயற்சி செய்வதும், கேட்கின்ற மாற்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு பாதுகாப்பட்ட சூழலை உருவாக்குகின்ற சூழ்நிலையிலே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நேரடி பங்காணிப்பில் இருக்கக்கூடிய ரயில்வே துறையில் கண்டிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கான தடையற்ற சூழலை அமைக்க வேண்டும். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பெட்டிகளிலே மாற்றுத்திறனாளிகள் எந்த விதமான மனச்சோர்வும் இல்லாமல் பயணிக்க வேண்டும். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கு எளிமையாக railpass கிடைப்பதற்கான வழிவகை செய்ய வேண்டும். உலகத்திலேயே மாற்றுத்திறனாளிகள் பயன்படுத்தக்கூடிய உபகரணங்களுக்கு ஜிஎஸ்டி போட்ட ஒரே அரசாக மோடி அரசாங்கம் இருக்கின்ற சூழ்நிலையிலே அனைத்து பொருள்களுக்கும் ஜிஎஸ்டி வரி விலக்கு அளிக்க வேண்டும். இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒன்றிய அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்காக கடந்த ஆண்டு பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்த தொகை ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய். ஆனால் ஒரு மாநில அரசு, தமிழ்நாடு அரசு மட்டும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒதுக்கீடு செய்திருக்கக்கூடிய தொகை ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய். ஒரு மாநில அரசு ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்குற போது முப்பத்தி ஒன்பது மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கிற போது இங்கே வெறும் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்குவது என்பது மிக கடினமான மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமான செயலாக நாம் கருதுகிறோம். அது மட்டும் இல்லை, உதவித்தொகை வழங்குவது முழுவதும் தமிழ்நாடு அரசு தான். கடுமையாக ஊனமுற்று படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளில் எண்பது சதவீதத்துக்கு மேல் உள்ள மாற்றுத்திறனாளிகளில் அதிலும் குறிப்பாக மூன்று சதவீத மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் ஒன்றிய அரசு தன்னுடைய பங்களிப்பாக முந்நூறு ரூபாய் கொடுத்து வருகிறது. இந்த நிதியை அதிகப்படுத்த வேண்டும். குறைந்தபட்சம் ஒன்றிய அரசாங்கம் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தால், தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய பங்கிற்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தால், நாங்கள் முன்வைத்திருக்கிற ஆந்திராவை போன்ற ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை எங்களுக்கு கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே நீங்கள் உடனடியாக உதவித்தொகையை கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலும் தமிழ்நாடு முழுவதும் இந்த போராட்டம் நடைபெற்றது. இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கமாக மாநில அரசை கண்டித்து போராடுவது என்பது அது தனியாக நடந்து கொண்டிருக்கும். மா மத்திய அரசை கண்டித்து நடைபெறுகிற போராட்டம் என்பது தனியாக நடந்து கொண்டிருக்கும். ஆனால் இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி மத்திய அரசை கண்டித்து நாம் போராட்டம் நடத்தினோம். மாநில அரசை கண்டித்து கடந்த பதினொன்றாம் தேதி நாம் மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தினோம் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். சில பேர் இந்த காணொலியை பார்க்குறவங்கெல்லாம் தொடர்ந்து கேட்குற கேள்வி என்னென்னா, நீங்கள் எப்போ பார்த்தாலும் மத்திய அரசையே குறை சொல்லிட்டு இருக்கீங்க, மத்திய அரசையே பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் மாநில அரசு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அப்போ மத்திய அரசு எதுவுமே செய்யக்கூடாதா? மாற்றுத்திறனாளிக்கு எதுவுமே பண்ணக்கூடாதா? வெறும் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணுறது? இந்தியா முழுவதும் தடையற்ற சூழலை உருவாக்குறதுக்கு வெறும் பத்து லட்ச ரூபாய் நீங்கள் ஒதுக்கிருக்கீங்க. பத்து லட்ச ரூபாய் வச்சு நான் எப்படி தடையற்ற சூழலை உருவாக்குறது? ஒரு ramp போடணும்னா குறைஞ்சது ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஆகுது. அப்போ பத்து ramp போட்டோம்னா பத்து லட்ச ரூபா முடிச்சு போயிடும். அப்போ இந்தியா முழுவதும் இருக்கிற அரசு அலுவலகங்கள் அனைத்துல பத்து லட்ச ரூபா நீங்கள் ஒதுக்கீடு பண்ணியிருக்கீங்க. அப்போ இதெல்லாம் யார் தட்டி கேட்கறது? அப்போ அந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற போராட்ட காட்சிகளை நீங்கள் பாருங்கள்.
கையும் இல்லை, காலும் இல்லை, வாயும் இல்லை, பேச்சும் இல்லை. தவிக்கிறோம், தவிக்கிறோம், வேலை இன்றி தவிக்கிறோம். உரிய தொகை கிடைக்கல, நூறு நாள் வேலை கிடைக்கல, எதையுமே செய்யாம சொல்றாரே சொல்றாரு மோடி ஐயா சொல்றாரு, டிஜிட்டல் இந்தியான்னு, டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி சொல்லி ஏமாத்துகிற. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். ஒன்றிய பிஜேபி அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு அனைத்துறை மாற்றுத்திறனாளிகள் சங்கம், தமிழ்நாடு அனைத்துறை மாற்றுத்திறனாளிகள் சங்கம்.
பண்றாரு. ஆனா மாற்றுத்திறனாளிகள் விதிவிலக்கு கிடையாது, மாற்றுத்திறனாளிக்கு சேர்த்து கேட்டாரு மோடி.
யாருக்கும் சொல்ல.
பஸ்டான் ஐயா பாத்துக்க, பஸ்டான் பாத்திருக்கீங்களா எப்படி பண்றாங்கன்னு? சில வயசு சின்ன வயசுல எல்லாம் பாத்திருப்பீங்க. கீரிக்கு பாம்பு சட்டை விடுறேன் சட்டை விடுறேன் சட்டை விடுறேன் சட்டை விடுறேன் சட்டை விடுறேன் சண்டையெல்லாம் விட மாட்டாங்க. ஆனா சட்டை விடுறேன் சட்டை விடுறேன் சொல்லிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மோடி ஐயா அப்படி பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த மாற்றுத்திறனாளிய நிரந்தரமா எந்த எந்த மாற்றுத்திறனாளி இருந்தாலும் சரி, எங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, யாருக்காவது நல்லது செஞ்சேன் அப்படின்னு எந்த அரசாங்கமாவது நம்மளைய.
கண்டன ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும், வெல்லட்டும் சிறக்கட்டும். கண்ணும் இல்லை, காதும் இல்லை, வாயும் இல்லை, பேச்சும் இல்லை, கையும் இல்லை, காலும் இல்லை. எங்களை ஏமாற்றும் மோடி அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். டாரடக்கின் சார்பாக, டாரடக்கின் சார்பாக மாநில தழுவிய போராட்டம், கருப்பு தின போராட்டம். வெல்லட்டும் சிறக்கட்டும் மாற்றுத்திறனாளி சங்கம்.
இப்படித்தான் நண்பர்களே, தொடர்ச்சியாக ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் மாநில அரசாங்கமாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளிக்கு விரோதமாக நடக்கிற போது தொடர்ச்சியாக நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மாநில அரசு என்பதற்காக அதற்கு அரணாக இருப்பதோ, ஒன்றிய அரசு என்பதற்காக அதுக்கு எதிராக இருப்பதோ அல்ல. மாற்றுத்திறனாளிகள் நலன் ஒன்றே இங்கே குறிக்கோள் என்கிற அடிப்படையில் தான் எங்களுடைய தமிழ்நாடு அனைத்துகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பிற்கான சங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற அடிப்படையிலே இந்த காணொலியை பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.